வார மாவட்டத்தை சூறையாடும் புயல், ஒருவர் பலி, இருவரைக் காணவில்லை. புயல் காரணமாக வார் மாவட்டத்துக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அங்கு நேற்று இரவிலிருந்து மணிக்கு நூற்று பத்து கிலோமீட்டர் வேகத்துக்கு அதிகமான புயல் காற்று வீசி வருகிறது. குறித்த மாவட்டத்திலுள்ள லாவண்டூ, விடோபாங், லெலூக், லகார்ட் ஃப்ரெனே, கிரிமோ, கொலோபிரியர், லமோல், கவலேர் மற்றும் போர்மெஸ் லெ மிமோசாஸ் போன்ற நகரங்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. பல இடங்களில் வெள்ளம் பெருக்கெடுத்துள்ளது. வீடுகளுக்குள்ளும் வெள்ளம் நுழைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக கவலியர் நகரில் ஒரு மணி நேரத்தில் இருநூற்று ஐம்பது மில்லி மீட்டர் மழை கொட்டி தீர்த்துள்ளது. மின்சார தடை ஏற்பட்டுள்ளது. அத்தோடு இன்று காலை கிடத்த தகவல்களின்படி ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் இருவர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இருநூறு தீயணைப்பு படையினர் களத்தில் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மகிழுந்துகளை மழை வெள்ளம் அடித்துச் செல்லும் காட்சிகளை அங்கு வசிக்கும் மக்கள் இணையத்தில் பகிர்ந்து வருகின்றனர்.